முன்பொரு காலங்களில் இமயமலையின் அடிவாரத்தில் பார்வதி தேவி கடும் தவத்தில் அமர்ந்திருந்தாள். சிவபெருமானை அடைவதற்காக வெயிலிலும் காற்றிலும் கடும் தவமிருந்தாள். தேவர்கள் எல்லோரும் அவளது பக்தியைக் கண்டு அதிசயித்தனர். தவத்தின் உச்சத்தில் பார்வதியின் ரூபம் திடீரென மாறியது. தேவி தசபுஜம் கொண்ட சக்தியாகக் காட்சியளித்தாள். நெற்றியில் பிறை நிலவு சந்திரகண்டம். அவளது உருவம் செங்கதிர் போல ஜொலித்தது. அதே நேரம் சிங்கம் மீது சவாரி செய்தவளாக ஆயுதங்களோடு அவள் தோன்றினாள். இந்த ரூபமேதான் சந்திரகண்டா. இந்த மாயமான சக்தி ரூபத்தை பார்த்த சிவபெருமான் மிகுந்த அன்பும் ஆச்சரியமும் கொண்டு பார்த்தார். இதுதான் எனது சக்தி என்று அவர் உணர்ந்தார். சந்திரகண்டா அசுரர்களால் ஏற்பட்ட குழப்பங்களை சமாதானிக்க வந்தாள். திகிலூட்டும் யுத்தம். ஒவ்வொரு ஆயுதத்துடனும் அவள் தீமைகளை அழித்தாள். சிங்கத்தின் கர்ஜனை வானில் சத்தமாக ஒலித்தது. யுத்தம் முடிந்து சந்திரகண்டா திரும்பவும் பார்வதியாக மாறினாள். சிவபெருமானுடன் இணைந்தாள். தேவர்கள் மலர்களை பொழிந்து வணங்கினர். அந்த நாளிலிருந்து சந்திரகண்டா ரூபம் ஒரு விசித்திர சக்தி ரூபமாக திகழ்கிறது. சந்திரகண்டா தேவி நம்மை பாவங்களிலிருந்து காப்பவளும் மனவலிமை தருபவளும் ஆவாள். அவளது ரூபத்தை நினைத்து தினமும் பூஜை செய்தால் வாழ்க்கையில் அச்சம் நீங்கி அமைதி நிலைக்கும். இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். சந்திரகண்டா தேவியின் சக்தியை அனைவரும் அறியட்டும். மகிழ்ச்சி பெற ஆசீர்வதிக்கட்டும்.